இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது ராகு கேது பெயர்ச்சி 4ஆம் இடத்துல ராகு பகவான் வரார், அப்புறம் 10ஆம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம். அந்த அளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சனி பகவான் அதான் அர்த்தாஷ்டம சனி விலகி 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ஒரு வகையில் அவங்களுக்கு தடைகளை பிரச்சனை குறைச்சாலும் 4ஆம் இடத்துல வர்ற ராகுனால தாய் உடல்நல பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடு, அப்புறம் உறவுகளால் மனக்கசப்புகள், மாணவர்கள் வந்து படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை வர்றது, அதே நேரத்தில் வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள். 10ஆம் இடத்துல கேது தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காது. தொழிலில் வந்து ஒரு குழப்ப நிலையில் இந்த தொழில் நிலைக்குமா நிலைக்காதா அப்படின்ற எண்ணம், அதில் ஒரு திருப்தியற்ற சூழல், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த 10ஆம் இடத்துல இருக்கிற கேது ஏற்படுத்தும். பட் 5ஆம் இடத்துல இருக்கிற சனி ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், அதுக்கும் சில பலன்கள் இருக்குது. 8ஆம் இடத்துல இருக்கிற குருவும் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதுதான். சரி, இப்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவர்றதுக்கு அவங்க எந்த விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நான் சொன்ன விஷயங்களில் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவு பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் போயிட்டு டீயும் உளுந்து வடையும் சாப்பிட்டுட்டு வரணும். அது வந்து செவ்வாய்க்கிழமையில செய்யணும், ராகு காலத்தில் செய்யணும். இது செய்யும் பொழுது அவங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வரும்.